சேலம் மாவட்டத்துல காதல் விவகாரம் தொடர்பாக திருநங்கை கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சேலம் மாவட்டம் பொன்னம்மாப்பேட்டை வடக்கு ரயில்வே காலனி பகுதியைச் சேர்ந்தவர் 21 வயதான சரவணன். இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி திருநங்கையாக மாறி தனது பெயரை வனிதா என மாற்றிக் கொண்டிருக்காரு. மேலும் இவர் தனது குடும்பத்தினரிடமிருந்து பிரிந்து வடக்கு ரயில்வே காலனி பகுதியில் தனியாக வீடு எடுத்து தங்கியும் இருந்திருக்காரு. அப்பகுதியில் உள்ள பூக்கடை மற்றும் செல்போன் கடைகளில் வேலை செய்து வந்திருக்காரு. மேலும் இவருக்கு திருச்செங்கோட்டை சேர்ந்த நவீன் என்கிற 25 வயதான நவீன் என்பவருடன் காதல் ஏற்பட்டிருக்கு. வனிதாவை சந்திப்பதற்காக நவீன் அடிக்கடி இரவு நேரங்கள்ல அவருக்கு வீட்டிற்கு வந்து சென்றிருக்காரு. இந்த நிலையில கடந்த 27ஆம் தேதி இரவு வனிதா தனது அக்கா மரகதத்தை பார்த்து விட்டு வீடு திரும்பியிருக்காரு. அதன் பிறகு நவீன் வந்து வனிதாவை பார்க்க வந்திருக்காரு. இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நேற்று காலை வனிதாவை பார்ப்பதற்காக அவரது வீட்டிற்கும் வந்திருக்காரு மரகதம். அப்போது பாத்தீங்கன்னா தலையில பலத்த காயத்துடன் ரத்த வெள்ளத்துல சடலமாகவும் கிடந்திருக்காங்க வனிதா. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த மரகதம் மற்றும் அக்கம் பக்கத்தினர் காவல்துறையினருக்கு தகவலும் கொடுத்திருக்காங்க. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வனிதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் இது தொடர்பாக காவல்துறை நடத்திய முதல் கட்ட விசாரணையில வனிதா இரும்பு கம்பியால் தலையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த சம்பவத்தில் அவரது காதலன் நவீன் ஈடுபட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிச்சிருக்காங்க. திருநங்கை இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. சோ மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் நீங்களும் செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.